Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த தோல்விக்கான வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, தென் மாவட்டங்களில் எதுக்கு அதிக தோல்வி, அஞ்சு இடங்களில் டெபாசிட் போச்சு, ஸோ வேட்பாளர்லாம் சரியாக வேலை பார்க்கலன்னு கேட்கும்போது அது அப்படிலாம் இல்லைங்க, உங்களால் தான் பார்த்தீங்கன்னா அதிமுக தோல்வியாக போச்சுன்ற மாதிரி டேரெக்டாக சொல்லிட்டாங்க. ஒன்று ஓபிஎஸ் சசிகலா இணைக்காதனால நீங்கள் தேர்வு பண்ண வேட்பாளர் யாருன்னே யாருக்குமே தெரியல, ஸோ இது நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் ஓ ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வலியுறுத்துறாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்க, இல்லைன்னா காலியாக போயிடும். அது பார்த்தீங்கன்னா C V Shanmugam, S P Velumani, Thangamani, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், கே பி அன்பழகன், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரி இல்லை. இப்போ சசிகலா சுற்றுப்பயணமே போயிட்டாங்க. சசிகலாவை சந்திக்கிறதுக்கு ஒரு மூணு முன்னாள் அமைச்சர்கள் தயாராக இருக்காங்க. அந்த மூணு முன்னாள் அமைச்சர் யாருன்னு சொல்லிடுறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், இந்த குட்கா வழக்கில் மாட்டினார் பார்த்தீங்களா அவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜ். ஸோ then மாவட்டங்களில் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக வந்து சசிகலா ஆதரவு வேணும். அதே மாதிரி டெல்டா பகுதியிலும் ஜெயிக்கணும்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு வேணும். எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம் ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லைங்கன்ற மாதிரி வந்து எஸ் உதயகுமார் எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ உதயகுமாரை பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டாக போட்டார் ஓபிஎஸ்க்கு பதிலாக. ஆனால் அங்கே பெரிய லெவலில் வேலை நடக்கவே இல்லை. ஸோ ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருக்கா இல்லையான்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சு. ஸோ அஞ்சு இடங்களில் டெபாசிட் காலியாயிருச்சு. ஸோ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் நான்காவது இடம்லாம் போயிடுச்சு. அப்போ இப்படி ஆனதுக்கு முக்கியமான காரணம் எங்கேயுமே அப்படி பெரிய லெவலில் நடக்கல. எல்லாருமே அடுத்து நிறைய இடத்துல தோத்துருக்காங்க, இரண்டாம் இடம் மூன்றாம் இடம்லாம் வந்திருக்காங்க. ஆனால் டெபாசிட் போகிற அளவுக்கு எங்கே நடந்துச்சு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து சுயேட்சை சின்னத்து ரெண்டாரு. அதனால ராமநாதபுரத்தில் ஒரு லட்சம் வாக்கு கூட அதிமுக பெற முடியல. அதிக வாக்கு வாங்கின ஒரு சுயேட்சை வேட்பாளர்னா அது ஓபிஎஸ் தான். இது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்ஸை தவிர்க்க முடியாது. அதிமுக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இங்கிட்ட வந்து ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்டு மதுரை எடுத்து பாருங்களேன், டாக்டர் சரவணன் மூன்றாவது இடத்துக்கு போயிட்டார். இரண்டாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ராம சீனிவாசன் வர்றாருன்னா அது ஓபிஎஸோட தயவுல தான் வர்றாரு. தென் மாவட்டங்கள்ல அதிகமாக ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்கு. இன்றைக்கு சட்டமன்ற தேர்தல் வந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க செல்லூர் ராஜுவோ இல்லை நத்தம் விஸ்வநாதனோ திண்டுக்கல் சீனிவாசனோ பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. அது நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க துணிஞ்சிட்டாரு. அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது, காமராஜனும் கிடையாதுங்க, நாங்கள் சாதன ஆள் தான், அவங்க அளவுக்கு எங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இது யாரை குத்தி காமிக்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமியாக தான் குத்தி காமிக்கிறார். அவர் இன்னும் பெரிய லெவலில் வந்து தலைமை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இல்லை. அவரோட செல்வாக்கு இவ்வளோதான், நாற்பது இடங்கள் தோத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வாக்கு வங்கி தான் அவரோட செல்வாக்குன்னு சொல்லவே முடியாது. இது வந்து இந்த வாக்கு உளுந்ததுக்கு முக்கியமான காரணம் இரட்டை இலை. இல்லை இந்த பாரம்பரியமாக போட்டுட்டே வருவாங்க இரட்டை இலை, எம்ஜிஆருக்காண்டி போட்ட வள அந்த வாக்கு தான்றாங்க, இரட்டை இலைக்கான வாக்கு தான். ஆனால் ஓபிஎஸ்க்கு விழுந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வாக்கு அவருக்கு தனிப்பட்ட ஒரு வாக்கு. ஏன்னா அவர் பலாப்பழ சின்னத்தில் அவர் சுயேட்சை நின்றுருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை இல்லாமல் நிற்க சொல்லுங்க, அந்த அளவுக்கு கூட வாக்கு வாங்க முடியாது. கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லலாம். அந்த செல்வாக்கு எந்த மாதிரி செல்வாக்குன்னா வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போட்ட ஜாம்பவான், அதாவது அங்கே வந்து பெரிய லெவலில் முன்னாள் அமைச்சராக இருந்து சீனியர்களாக இருக்க செங்கோட்டையன் போன்றவங்க அவங்க தயவுல தான் பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலமே இது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துக்கட்டிலிருந்து கொங்கு மண்டலத்தில் அதிகமாக வந்து அதிமுக தான் ஜெயிக்கும். திமுக அங்கே பெரிய லெவலில் பவர்ஃபுல்லாக இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில், வட மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் அப்பப்போ ஜெயிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக அதோட பலத்தை இழந்துட்டே வரதுக்கு முக்கியமான காரணம் ஸோ ஒற்றுமை இல்லாமல் தான். அதை தான் பார்த்தீங்கன்னா ஒரு வா வட்டச் செயலாளர், அவர் பேரும் உதயகுமார். உதயகுமாருக்கே உதயகுமாரே வந்து மிகப்பெரிய லெவலில் பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ தலைமை எடுக்கிற முடிவுனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதாவது தவறான முடிவு எடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தோல்வின்ற மாதிரி இப்பயே திருத்திக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும்னா இப்போ இருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒன்றிணைச்சு பலத்தை காமிக்கணும். சசிகலா பார்த்தீங்கன்னா ஒன்றிணைய தயாராக இருக்காங்க, ஓபிஎஸும் ஒன்றிணைய தயாராக இருக்காங்க, டிடி தினகரனும் பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காமிச்சார். ஆனால் கூட்டணிக்குள்ளே வருவேன், கட்சியை பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டு உள்ளே வரமாட்டேன்ற மாதிரி டிடி தினகரன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரான். ஸோ அதுவுமே போதுமானது, கூட்டணிக்குள்ளே வந்தாலே போதுமானதுன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மேலும் சிக்கல் தரப்போகுது கிட்ட இருக்க வேலுமணி தான் சொல்றாங்க. கொங்கு மண்டல மாஜிக்கள் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதிமுகனா தென் மாவட்ட தயவுலனா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா சிஎம் ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல அதிக சீட் ஜெயிச்சிருப்பாங்க, கொங்கு மாவட்டத்துலையும் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் தென் மாவட்ட தயவு இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஆட்சி அமைக்கவே முடியாது. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இப்போ மதுரை எடுத்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதியில் மூணு பார்த்தீங்கன்னா அதிமுக, மூணு வந்து திமுக. ஆனால் அன்னைக்கு ஒற்றுமையாக இருந்தாங்க ஓபிஎஸும் இபிஎஸும். ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. ஸோ மிகப்பெரிய தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தோல்வி பெறதுக்கு முன்னாடியே ஒன்றிணைச்சிருங்கன்ற மாதிரி இப்போ வந்து மிகப்பெரிய நெருக்கடி தொண்டர்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.